வணக்கம் அனைவருக்கும். இன்பமே தர எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். இன்னாது கூறல் கனி இருப்ப காயின் கவர்ந்தற்று அப்படின்ற திருக்குறள் படி நம்ம யோசித்து பார்த்தோம்னா, நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளையோ உற்றார் உறவுகளையோ பழகுற இடங்களிலும் நல்லா இருங்க, டாட்டா, பாய் பாய், சியூ, வாழ்த்துக்கள், வணக்கம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு பள்ளிக்கூடங்களுக்கு போகிறதும் பள்ளிக்கூடத்துலேருந்து வர்றதும் வேலை செய்கிறவங்க வேலை செய்கிறதும் உதவி செய்கிறவங்க உதவி செய்கிறதுமா செய்வாங்க. அதை விட்டு நீ பள்ளிக்கூடத்துக்கு போகிறியா இல்லையா, நீ வர்றியா இல்லையா, அந்த வேலையை நீ செய்கிறியா இல்லையா, உன்னை என்ன செய்கிறேன் பாருன்னொன்னே அவன் வஞ்சிக்கிட்டே போவேன். இவன் பாரு, நான் என்னமோ பள்ளிக்கூடத்துக்கு போகணுன்னு சொன்னது மாதிரி இவன் என்னை போன்னு சொல்லி மிரட்டுறான். சிரிக்காது, அங்கேருந்து வான்னு சொல்லி மிரட்டுறான். வேலைக்காரன் என்ன செய்வான், இவன் என்னமோ நான் வந்து இவனுக்கு அடிமைன்றது மாதிரி இவன் என்னை வேலை செய்ய சொல்லி மிரட்டுறான். இந்த 500 ரூவா காசுக்கு தானே நான் வேலை செய்ய வந்தேன், ஏதோ மதிப்பு மரியாதை ஏதாவது வேலை செஞ்சுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு மனசுக்குள்ளே வஞ்சிக்கிட்டு அவன் வேலை செய்வான். அதனால் வேலை செய்ய இடங்களில், பணி செய்ய இடங்கள், உற்றார் உறவுகளுடன் பழகுகிற இடங்கள், வெளி பழக்கங்கள் வெளியில் இருக்கணும். நல்ல வார்த்தைகளை நாம் பேசினோம் என்றால் பதிலுக்கு நல்ல வார்த்தைகள் இருக்கணும். ஐயா, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி இப்படின்னு பேசினோம்னு சொன்னால் உறவுகள் சார்ந்த வார்த்தைகளில் வந்து கொஞ்சம் வந்து கருணை உண்டு, ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. படியாத மாடும் படிந்து விடுமா அந்த வார்த்தைக்கு, அப்படிப்பட்ட வார்த்தைகள். அதனால தான் நம்ம வந்து அப்பா அம்மாவும் வந்து நம்ம ஊர்க்காரங்க, நம்மளை வளர்ப்பவர்கள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பது எல்லாமே மரியாதைக்குரிய வார்த்தைகள். மரியாதை சொல் கொடுத்து அழைத்தர் என்றால் எப்பேற்பட்ட மிருகமும் வசமாகும் அப்படின்றான். பெரிய கொலைக்காரனும் கூட அண்ணே என்ன என்ன உதவி செய்யணும், இது மாதிரி போகணும்னா அவன் வந்து அந்த உறவுன்ற வாசி அந்த இடம் அந்த இடத்துல தான் டேஷ். அதான் அவனை அண்ணேன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் வச்சுக்க அவன் உடனே சரண்டர் ஆயிடுவான். அப்பான்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்க அவன் உடனே சரண்டர் ஆயிடுவான். இப்படி பொம்பளையாக இருந்தாலும் ஆம்பளையாக இருந்தாலும் அந்த கட்டுப்பாடுகளில் வந்து அவங்க வரும்போது தவறு செய்யாதீங்கன்னு சொல்கிறத நம்ம நேரடியாக போய் உறவை சொல்லி சொன்னோம்னா அவங்க செய்ய மாட்டானுங்க. நன்றியோட மரியாதையோடு அவங்களுக்கு வந்து நடந்துக்கிட்டோம்னா எந்த கெட்டதும் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் கெட்டவனே நம்மளுக்கு நல்லது செஞ்சு விடுவான். அந்த மாதிரி சிரிக்காது. நீங்கள் வாழுகின்ற காலங்களில் இறைவனை தேடுங்கள். இறைவன் கடவுள் யார் என்பதை உணருங்கள்.
அன்பு என்ற வார்த்தையிலே இறைவன் அடங்கியிருக்கின்றான். அன்பான சொல் அரவணைப்பை கொடுக்குமாயின் அன்பென்னும் சொல்லும் அம்மா அப்பா என்று நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். யார் என்னாலும் நமக்கு வயதில் மூத்தவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் அம்மா அப்பாவாக இருக்கலாம் என்று அம்மா அப்பான்னு அழைப்பதனால் ஒரு குறையும் இல்லை. அண்ணா அக்கான்னு அழைப்பதில் ஒரு குறையும் இல்லை. தம்பி தங்கை என்று சொல்வதில் ஒரு குறையும் இல்லை. எனவே பொது இடங்களிலும் உற்றார் உறவுகளிலும் வாழுகின்ற நல்லவர்கள் யாவரும் நலமுடன் வாழ நல்வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். நாமும் நலம் பெறலாம், நம்மை சார்ந்தவங்களும் நலம் பெறலாம். நன்றி, வணக்கம்.